Namah Shivaya. Om Namah Shivaya. Om Namah Shivaya. Namah Shivaya.
Jai Sriram, Hara Mahadev. இங்க வந்து டில்லியில வந்து ஆஹ், இந்த ஆசிரமத்துல வந்து எடுத்து என்னை வந்து செய்ய சொல்லியிருக்காங்க. இந்த ஆசிரமத்தை எடுத்து நான் செய்ய போறேன். இதுல வர்ற மக்கள்லாம், டில்லி வர்ற மக்களும் சரி, ஹரிதுவார், ரிஷிகேஷ், கேதார்நாத், பத்ரிநாத், அமர்நாத் போறவங்களும் சரி, சார்தாம் யாத்திரை போறவங்களும் சரி, அவங்க வந்து என்னை தொடர்பு கொள்ளலாம். இங்க வந்து தங்கி இருந்து அவங்கள நல்லா எல்லா இடத்துக்கும் ஆஹ், கூட்டு போய் காட்டுவேன். அது ஒரு பக்கம் இருக்க, இந்த இடத்துல வந்து திவ்ய தர்வார் அப்படிங்கக்கூடிய ஒரு ப்ரோக்ராம் ஆரம்பிக்கிறோம். அதாவது திவ்ய தர்வார் அப்படின்னு ஹிந்தியில சொல்றதுக்கு என்ன அர்த்தம்னா, எல்லா மக்களும் முன்னாடி அவங்களுடைய நடக்கிறது நடக்க போறது நாலு தலைமுறை தலைமுறைய முன்கூட்டியே எல்லாருக்கும் முன்னாடி சொல்லக்கூடியது. அது இல்லாம இதுல பெரிய பெரிய மீடியாக்காரவங்களும் வந்து பரீட்சை மாதிரி வைப்பாங்க. அந்த பரீட்சையில நம்ம வந்து அஹ், அவங்க முன்னாடி சொல்லக்கூடியது. அதை வந்து இங்க பண்ண சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நான் இது- அது வந்து அஹ், சனிதேவ மந்திரி, இது வந்து சிவபெருமானுடைய ஆலயம். மொத்தமும் ஒரு ஏக்கருக்கு மேல உள்ள ஒரு ஒன்றரை ஏக்கர் ரெண்டு ஏக்கர் கிட்ட இருக்கு. இதுல வந்து நீங்களே எடுத்து செய்யுங்கம்மான்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த ஆசிரமத்தை நடத்துறதுக்காக நான் வந்திருக்கேன் இப்ப பாக்குறதுக்கு. இந்த ஆசிரமத்தை நடத்துறதுக்கும் காரணம் என்னன்னா, நிறைய ஏழை பாழைகளை வந்து நமக்கு வந்து உதவி செய்யணும், வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கறதும், அதே மாதிரி படிப்பு இல்லாதவங்களுக்கு இருக்கிற செல்வத்திலேயே பெரிய செல்வம் என்னன்னா பண செல்வம் கிடையாது, கல்வி செல்வம். ஒருத்தன்ட்ட பணம் இருக்கு, வசதி இருக்கு, எல்லாம் இருக்கு அப்படின்னாலும் கல்வி அறிவு இல்லைன்னா அவங்க வந்து எந்த இதையும் முன்னேறி போக முடியாது. அது மாத்திரம் இல்ல, இந்த தியானம் தவம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் என்னத்தை நம்ம கத்துக் கொடுக்குது அப்படின்னா, ஆஹ் நல்ல தெரிஞ்சவங்க முனிவர்கள், ரிஷிகள், மகான்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க ஒருபோதும் வந்து கோயிலுக்கோ குளத்துக்கோ போக மாட்டாங்க. அவங்க இருந்த இடத்துலயே சாமியை வர வைப்பாங்க. ஆனா நான் என் தலையில சிவபெருமானை சுமந்து நான் ஒவ்வொரு கோயில் குளத்துக்கு ஏன் போறேன் நான் அப்படின்னா, யா- புனித ஸ்தலத்துக்கு போகும்போது நம்ம வந்து குருமார்கள் மாதிரி நம்ம வந்து வழிகாட்டுற வழிதான் நம்மளை பின்தொடர்ந்து வர்றவங்க. இன்றைய வாழ்க்கை நாளைக்கு வரலாறு. நான் என்ன எழுதிட்டு என்ன வாழ்க்கையில என்ன வாழ்ந்துட்டு போறேனோ அதுதான் வந்து மக்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும் வருங்கால சங்கதிகள் வந்து முன்னேறது. அது மாத்திரம் இல்ல, நான் ஒரு விஷயத்த செய்யணும் எனக்கு நான் அப்படிங்கிறத விட்டுட்டு அவன் அவன் செய்வான், அவன் பார்ப்பான், அவனால் முடியும், அவனால் படைக்கப்பட்டது, அவனால் செய்யப்பட்டது, அவனால் எல்லாம் முடியுங்கிற எண்ணத்தோட செயல்பட்டால் மாத்திரம் நமக்கு வெற்றி கிடைக்கும். அதுக்கு ஒரு சின்ன ஒரு கதையும் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் கேளுங்க. ஒரு மூதாட்டு, ஒரு வயதான மூதா ஒரு ஒருத்தர் வயதாயிருது, அவருக்கு தொண்ணூறு வயது ஆகுது. அவர் உயிர் பிரியும் காலம் வருது. ஆனா அது அவருக்காக அவங்க சொந்தம் பந்தம், அவர் சேர்த்து வச்ச சொத்து, அவர் எல்லாத்தையும் ஏழைகளுக்கு கொடுத்துட்டு சொந்த பந்தங்களெல்லாம் நல்லா ஆதரிக்கிறார். சொந்த பந்தமும் நல்லா பெற்ற பிள்ளைங்க, ஆஹ் ம-, மயன் மயன் பிள்ளை பேரன் எல்லாரும் வந்து கொஞ்சம் எல்லாரும் ரொம்ப அன்பு காட்டுறாங்க. அப்படி அன்பு காட்டும் போது அவர் என்ன சொல்றாரு, நான் உயிர் பிரிய போறேன், எனக்கு ஒரு ஆசை, அதை நீங்க நிறைவேற்றி வைங்க அப்படின்னு சொல்றாரு. சரிப்பா நீங்க சொல்லுங்க என்ன ஆசை, அதை நாங்க நிறைவேற்றி வைக்கிறோம். இந்த ஊர்லயே பெரிய ரொம்ப அரசியல்வாதி, ரொம்ப பெரிய அரசியல்வாதி ரெண்டு பேரை கூட்டிட்டு வாங்க, அவங்க வந்தாதான் அவங்க முன்னாடி நான் என் உயிர் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு அரசியல்வாதிய போய் சொல்றாங்க, நீங்க வந்து எங்க வந்து பாருங்க, அவர் வந்து உயிர் பிரியிற தருவாரோ, உங்களை பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு, நீங்க வாங்க அப்படின்னு. ஆனா அரசியல் நினைக்கிறாங்க, பரவாயில்ல இவர் கூட நம்ம சேர்ந்து போட்டோலாம் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வெளியே எல்லாத்துட்டையும் காமிச்சு மக்களுக்காக வாழ்றோம்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆனந்தத்துல இந்த ரெண்டு அரசியல்வாதியும் அவங்க கிட்ட வராங்க. ஆனா இதுக்கு இடையில அவங்க பிள்ளைங்க எல்லாரும் சொந்த பந்தவங்கெல்லாம் ரொம்ப கோபம் வந்துருது. உயிர் போகும்போது இவருக்கு நம்மளை பத்தி கவலைப்படாம யாரோ ஒரு ரெண்டு அரசியல்வாதியை வர சொன்னாங்க, நம்ம தானே பக்கத்துல இருக்கோம், ஏன் இப்படி இப்படி பண்றாரு, இவர் கொஞ்சம் கூட இது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன உடஞ்சு போய் சொல்றாரு. ஆஹ் சொல்றாங்க. சரி வரட்டும்னு சொல்லி அந்த அரசியல்வாதி ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா ஆரவாரமா வர்றாங்க. நல்ல அரசியல்வாதி இருக்காங்க காமராஜர் மாதிரி. ஆனா அதே சமயத்துல ஒரு சில அரசியல்வாதியும் ரொம்ப வந்து அழுக்கியவங்க இருக்காங்க. நான் எல்லாத்துக்காகவும் சொல்றேன், உண்மையான ஒரு விஷயத்துக்காக இந்த விஷயத்த சொல்லிட்டு இருக்கேன் நான். அப்ப ரெண்டு அரசியல்வாதிகளும் அவங்களும் வர்றாங்க, வந்து பக்கத்துல உட்கார்றாங்க. உட்கார்ந்துட்டு கேக்குறாங்க, ஏய்யா எங்களை கூப்பிட்டுருக்கீங்க, உங்க மனசுல நாங்க அவ்வளவு இடம் பிடிச்சிருக்கோமா, எங்க மேல உங்களுக்கு இவ்வளவு இதா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவர் சொல்றாரு, நான் இயேசுவை கும்பிடுறேன், நான் இயேசுவை ரொம்ப எனக்கு பிடிக்கும், இயேசுடைய கலாச்சாரம், இயேசு வாழ்ந்த வரலாறு, அவர் உயிர் பிரிஞ்சதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆஹ் அதனாலதான் நான் உங்களை ரெண்டு பேரையும் வர சொன்னேன், அதுதான் என்ன காரணம் சொல்லுங்கன்னு கேக்குறாரு. அப்ப அவர் சொல்றாரு, இயேசுநாதர் உயிர் போகும்போது ரெண்டு பாவிகள் பக்கத்துல இருந்தாங்க, அவங்க அந்த பாவிகளுக்கு மத்தியில அவர் உயிர் போச்சு, அப்போ வந்து சாட்சி சொல்றதுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அவருடைய உயிர் போச்சு. அது மாதிரி இயேசுநாதர் மாதிரி நான் உயிர் போகணும், என் பக்கத்துல ரெண்டு பாவிகள் இருக்கணும்னு தான் உங்களை கூப்பிட்டேன், நீங்க நல்லவங்க கிடையாது, வடிகட்டுன ரொம்ப ரொம்ப மோசமான ஆளுங்கன்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்ப உயிர் போகும் தருவாயில கூட பெரியவங்க நல்லதான் நினைப்பாங்க, ஆனா நம்ம தான் தப்பா நினைச்சுக்கிறோம். அதே மாதிரி நல்லவங்க கெட்டவங்க உயிர் போகும் தருவாயில தெரிய வரும். அது மாதிரி காலங்கள் நமக்கு பதில் சொல்லும். நம்ம நல்வழியில போகணுங்கிறதுக்காகவும் இந்த ஆசிரமத்தை உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காகவும் இந்த வீடியோ ஹரஹர மகாதேவ். ஜெய் ஸ்ரீராம். வாங்க.
Om Namah Shivaya. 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 Om Namah Shivaya.
தானாவே ஒரு செய்ய சொல்லியிருக்காரு. எல்லாம் அவனோட செயல், இவருடைய செயல். அவரு அதாவது ஹிந்தியில சொல்லுவாங்க, இவரை டாக்கூர், அதாவது அவர் முதலாளி, நான் வேலைக்காரன், அவர் சொல்றதை நான் செய்யறேன். ரொம்ப அற்புதமான கோயில், நீங்கெல்லாம் வரணும். ரொம்ப சக்தி வாய்ந்தது இந்த இடம்.